Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சூரிய ரோஷினி. நம்ம மெட்டல் அண்ட் மைனிங் செக்டார் அனாலிசிஸ்ல வரும்போது சூரிய ரோஷினி கொஞ்சம் ரேங்க் ஆயிருந்ததுனால, நம்ம வந்து அயன் அண்ட் ஸ்டீலில் ரேங்க் ஆயிருந்ததுனால நம்ம இப்போ அந்த ஸ்டாக்கையும் எடுத்து அனலைஸ் பண்ணிடுவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக 307ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 249ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய performances and forward looking statements என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து செக்மெண்ட் பெர்ஃபார்மன்சஸ்ல வந்து லைட்டிங் பிஸ்னஸ்ல இருந்து வந்து 12% ரெவென்யூ வந்து இந்த குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு டபுள் டிஜிட்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு க்ரோத், அது ஒரு அவங்க சிக்னிஃபிகண்டா பாக்குறாங்க. தென் சப்சிக்வெண்டா பைப் லைன்ல வந்து 8% டிக்ளைன் ஆயிருக்கு. அதே சமயத்துல வால்யூம் வந்து 8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ 8% வால்யூம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா இது டிமாண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதை அவங்க எம்பசைஸ் பண்ணியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்டா இவங்க ஃபியூச்சர் பிளான்ஸ்ல வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் அண்ட் டெக்னாலஜிக்கல் என்ஹான்ஸ்மெண்ட்ல வந்து ஃபோக்கஸ் பண்ண போறாங்க. அதோட சேர்த்து 25 கோடி ரூபாய் investment in new domestic wire பிஸ்னஸ்லையும் உள்ள கொண்டு வர்றதுக்கான அவங்க வந்து பாக்குறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி எக்ஸ்போர்ட்ல வந்து அவங்க எக்ஸ்போர்ட் ப்ரெசன்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுடைய growth statement and forward looking ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் செக் பண்ணுவோம். இவங்க வந்து high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனையும் மெயின்டைன் பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையா இருக்கு. ஸோ இப்போ இது வந்து பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து இப்போ ஜனவரி மாதம் 1:1 போனஸ் ஷேர் கொடுத்துருக்குறாங்க. இபிஎஸ்ல இருந்து எல்லாமே புக் வேல்யூ இபிஎஸ் எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகும். இந்த புக் வேல்யூலாம் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அதே மாதிரி இபிஎஸ் வந்து இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. எல்லா இபிஎஸோட குவார்டர்லி ரிவ்யூஸ், குவார்டர்லி இபிஎஸ் ஸ்டே இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. டிடிஎம்லாம் அட்ஜஸ்ட் ஆகும்போது இது கரெக்ஷன் எடுக்க போகுதா இல்லையாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே அட்ஜஸ்ட் ஆகி மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஸ்ட்ராங் பை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய 2024ஓட பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது கேஷ் ஃப்ளோ அதிரிபுதிரியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 2023ல வந்து ஃப்ராக்ஷன்ல இருந்தது 0.9, அது ஒன்றுன்னு வச்சா கூட இந்த சைடு வந்து 33 டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் பார்க்கும்போது 454 நெகட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க 400 கோடி ரூபாய்க்கு கடனை கொடுத்துருக்குறாங்க.
அதே மாதிரி இந்த சைடு வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் டபுள், கிட்டத்தட்ட டபுள், 92% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படின்னாக்க கேஷ் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு கேஷ் உள்ள வந்து வரக்கூடியது வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய இது பிரகாரம் நம்ம ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்க்கும்போது இது ஈக்விட்டி சாரி ரிட்டர்ன் வந்து ஆவரேஜா எடுக்கிறாங்கிறத பார்க்குறோம். மாடரேட் ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்கு. ஏன்னா நெட் ப்ராஃபிட்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4.24 கொஞ்சம் கூடலாம், அதனால மாடரேட் ப்ராஃபிட்னு சொல்றோம். லிக்விடிட்டி வந்து மோர் தென் எனஃப் இருக்கு, அதனால அதுவும் லிக்விடிட்டி அண்ட் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. வேல்யூவேஷன் ஃபேரா இருக்கு. பேலன்ஸ் ஷீட்ல நம்ம இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது அசெட் வந்து 4.4% குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 16.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த சைடு அசெட் குறையிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடியது தான். தென் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து நெட் ப்ராஃபிட் 1.9% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ கூட 2.2% குறைஞ்சிருக்கு. இது வந்து அந்த இயருக்கு 2023-24 இது வந்து நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. டிமாண்ட் அயன் அண்ட் ஸ்டீலு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்களோட இபிஎஸ் பார்க்கும்போது 15.1 இருக்கு. இது போன வருஷம் அதாவது 2023 காட்டிலும் 30 பைசா கம்மியா இருக்கு. அதே சமயத்துல இங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்பர்ட் ஒருத்தர் தான் நல்ல ப்ரொஃபஷனலா இருந்தாருனாக்க இவர் சொல்றது கரெக்டா இருக்கும். ஸோ இப்போ அந்த வகையில பார்த்தோம்னா 2.2 2.1% வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறாங்க. அந்த மாதிரி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 14.8. அப்ப 2026க்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்க்கணும். 2026க்கு வந்து இவர் வந்து எதிர்பார்க்கிறது 21% வந்து 21% இல்லை 21 இபிஎஸ்ன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா 6 ரூபா கிட்டக்க கூடுதுன்னு வச்சுக்குவோம் ரவுண்டட் ஃபிகரா. 6ங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு வந்து 15 நாங்க 60, 40% வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். தென் சப்சிக்வெண்டா கரண்டா எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னா குவார்டர்லியில நம்ம பார்க்கணும். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 0.2% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 3.5% குறைஞ்சிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Qல வந்து நெட் ப்ராஃபிட்டும் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 50 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க 100% கிட்ட மேலேயே இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இபிஎஸ் லெவல் பார்த்தோம்னா 1.6ன்னு குறைஞ்சது இப்ப 4.1ன்னு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்ப இது சப்சிக்வெண்டா வந்து ஜனவரியில இருந்து போனஸ் ஷேர் 1:1 வந்து போனஸ் ஷேர் இஷ்யூ பண்றாங்க. அப்ப அடுத்த குவார்டருக்கு இது வந்து கம்மியாகும். ஏன்னா அந்த 1:1னாக்கா 50%க்கு மேல அப்படியே கம்மியாயிருந்தா எல்லாம் 2 புள்ளி அப்படிங்கிறது அந்த இது இப்ப டிசம்பருக்கு வந்து அது இம்பாக்ட் ஆயிருக்காது. மார்ச் குவார்டர்ல அது இம்பாக்ட் ஆகும்போது அது கம்மியாகுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அப்ப வரும்போது இது எல்லாமே மாறும். அதனால பிரைஸ் இன்னும் கொஞ்சம் கீழே அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகணும், இல்லாட்டி கரெக்ட் ஆகணும். அது எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம், எப்படி இம்பாக்ட் இருக்குங்கிறத பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.25% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.34% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இவங்களுடைய புக் நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்ப்போம். நம்ம வந்து பார்க்கறது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எஃபெக்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ணதுக்கு பிறகு இந்த சைட்லலாம் இபிஎஸ் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் EPS and book value adjust பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய புக் வேல்யூ வந்து 104. இதை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறது ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட்ல தான் கன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ 104ன்னு இருக்கு. இப்போ வந்து உங்களுடைய ஃபேர் ப்ரைஸ் 186. ஃபேர் ப்ரைஸுக்கும் இதுக்கு கரண்ட் ப்ரைஸுக்கும் பார்த்தோம்னா 1.34 அப்படிங்கிற ரேஷியோவில் போய்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னாக்க 10ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் 3.3. இபிஎஸோட டிடிஎம் 15ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் 3.7. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது 3.3ல இருந்து 3.7ன்னு இருக்கு. இது எக்ஸிட் ஆகக்கூடியதை காட்டிலும் 1 ரூபா 10 பைசா கிட்டக்க கம்மியாகுதுன்னு வச்சுக்கோங்க. 4.8 எக்ஸிட் ஆகுது. ஆக்சுவல் ரிசல்ட் 4.8க்கு மேலே எடுத்துட்டான்னா பிரச்சனை இல்லை, அது வந்து கூடிரும். ஆனா ஆவரேஜ் ரிசல்ட்டோ இல்லாட்டி ஆவரேஜுக்கு கீழேயோ எடுத்தாங்கன்னாக்க பெர்ஃபார்மன்சஸ் வந்து சொதப்பிட்டாங்கன்னு அர்த்தமாகும். அப்ப கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது இது 262ல இருந்து 365 அப்படிங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டு. புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தா இப்படி இருக்கும். ஆனா இவன் வந்து 250ன்னு எடுத்திருக்கிறான். 250க்கு கீழே உடைச்சு 225 அண்ட் 227 225 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது 146ல இருந்து 124 110 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 110 உடைக்குதாங்கிறத அப்புறம் பார்ப்போம். ஸோ இப்போ இவன் 225க்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க 146ல இருந்து 110 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இது வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நமக்கு வந்து இங்க கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நமக்கு வந்து கீழே இருந்து நம்ம பார்த்து வருவோம். S2 128 to 137, S1 221 to 234. இப்போ இவன் வந்து இந்த இடத்துல இவன் அதாவது S2 128 to 137, S1 221 to 224, 221 to 234. S2க்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 170ல இருந்து 181. இப்ப பிபி ஜோன்ங்கிறது 280ல இருந்து 449. பிபி பிரைஸ் வந்து 364 ஆவரேஜ் பிரைஸ். பிபி ஜோனை உடைச்சு மேலே போனான்னா R1 520ல இருந்து 543. இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், S1ல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறுற மாதிரி ஏறுறான். இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கா அப்படின்னாக்க நம்ம இப்போ வரைக்கும் நம்ம ஸ்ட்ராங் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல சொதப்பினா அப்படின்னு சொன்னாக்க எய்தர் அவன் மிட் பாயிண்ட்டுக்கோ இல்லை S2க்கோ அதுக்கும் கீழே வரானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய நிலையில நம்ம வந்து வேணா வீக்லி இல்லாட்டி டெய்லியில பார்க்கலாம். நான் மந்த்லி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கேன். வீக்லி இதில் பார்த்தாலும் இன்னும் வந்து அவன் ஒரு பிரேக் பாயிண்ட்டுக்கான தூரத்துக்கு வந்திருக்கிறானான்னா யோசிக்கணும். இப்போ வரைக்கும் நமக்கு ஒரு பிரேக் பாயிண்ட்டுக்கான சிம்டம்ஸ் தெரியுது, பட் அதை வந்து கடக்கலை, இன்னும் கடக்கலைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.